Hi friends, Ayyanar Thunai serial today எபிசோடில் என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷன்லேயே பேசிகிட்டு இருக்காங்க வானதி. இப்போ பாண்டிக்கிட்ட கேட்குறாங்க, உனக்காக நான் என் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு வர கூட ரெடியாக இருக்கேன், நீயும் அதே மாதிரி உன் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு எனக்காக வருவியான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வரமாட்டேன், எனக்கு நீயும் வேணும் என் குடும்பமும் வேணும். உன் குடும்பம் மாதிரி என் குடும்பம்னு நினச்சிட்டு இருக்கியா? என் குடும்பத்துல எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கவும் மாட்டேங்க, எல்லாம் ஒத்துமையாக தான் இருப்பாங்க. எனக்கு என் குடும்பமும் முக்கியம் நீயும் முக்கியம், இனி இப்படி கேட்காதன்னு சொல்கிறாங்க. இப்போ வானதியோட அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. என் அம்மா வேற கத்திட்டே இருக்குது, நான் ஃபோன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வானதி ஃபோனை வச்சுட்டு, ச்சே எனக்கு நீ தாண்டி முக்கியம், உனக்காக நான் எதனாலும் செய்வேன்னு ஒரு வார்த்தை இவன் வாயிலேருந்து வருதா பாருன்ட்டு ரொம்ப கோவமாக கண்ணாப்பின்னா அவங்களே தனியாக கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டி வந்து, இவ எதுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்ருக்கா, நான் முக்கியமா உன் குடும்பம் முக்கியமா, எல்லாம் ஒன்று தானே, அப்படியெல்லாம் இவளுக்கு புரியாதா, இவ கேட்குற கேள்வியே சரியில்லை அப்படின்னு பாண்டியனும் புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம பாண்டியன் கடைக்கு சோழன் வராங்க. என்ன ஒரு மாதிரி சோகமாக இருக்கன்னு பாண்டியன் கேட்குறாங்க. அந்த காயத்ரியை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது, போனதுலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோனும் எடுக்க மாட்டேன்றா, ஃபோன் ஆஃப்லேயே இருக்குது, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவளுக்கு அப்போவே சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு நிலாவை அப்படியே டென்ஷன் பண்ணுறேன், பொசசிவ்னஸ் வர வைக்கிறேன்ட்டு இப்படி போய் ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்க. ரெண்டு வாரத்துலேயே உன்னை அந்த அளவு காதலிச்சு உனக்காக இப்படியெல்லாம் மாறுறா, இந்த பொண்ணுங்களே லவ் கொடுத்தா ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி கொடுக்குறாங்க போல அப்படின்னு வானதியும் மனசில் வச்சுட்டு பேசுகிறாங்க பாண்டியன். அதுக்கப்புறம் வானதியும் அங்கே வராங்க. இப்போ அந்த கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள போய் டீ வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அவங்களும் டீ வாங்கிட்டு வர போயிடுறாங்க. என்ன இப்போ தான் ஃபோன் பேசினேன் அதுக்குள்ளே இங்கே வந்திருக்கேன்னு கேட்குறாங்க பாண்டியன். ஏன் வரக்கூடாதா, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு வந்தேன், இப்போ நான் என்ன இங்கே வந்தது பிரச்சனையாக போட்டா? இல்லை இப்போ தானே பேசினேன் அதுக்குள்ளே வந்திருக்கேன் தாம்மா கேட்டேன். உடனே சோழன் சொல்கிறாங்க, என்னடா நைட்டெல்லாம் பேசுகிற, காலையிலெல்லாம் பேசுகிற, இல்லை கடையிலே இருக்கீங்க, ஒரே ஜாலி தான் போ. இவ எங்கே ஜாலியாக சந்தோஷமாக பேசுகிறா, எப்பா பாரு எதையாச்சும் பிடிச்சிட்டு சண்டையில் இழுத்துட்ருக்கா அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க மனசுக்குள்ளவே பாண்டியன். அதுக்கப்புறம் டீ எடுத்துகிட்டு வராங்க. என்னம்மா இப்போ தான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தா அதுக்குள்ளே வந்துட்டேன்னு கடையில் வேலை செய்கிறவங்களும் கேட்குறாங்க. என்ன என்னை எல்லாரும் இப்படியே கேட்குறீங்க, நான் பாண்டியை பார்க்க வரக்கூடாதா? தாராளமாக வரலாமா, நீ வருவேன்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு டீ எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருப்பேன், பரவாயில்லண்ணே என்னோட டீயை அவங்களுக்கே கொடுத்துடுங்கன்னு பாண்டியன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வானதிக்கு டீ தராங்க. இப்போ வந்து சோழன் ரொம்ப சோகமாகவும் இருக்காங்க. ஃபோன் வந்ததுன்னே டென்ஷன் ஆகி பார்க்குறாங்க. ஆனால் வேற யாரோன்றதுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. யாருன்னு காயத்ரியான்னு கேட்குறாங்க பாண்டியன். இல்லைடா கம்பெனி காலு, நான் கூட புது நம்பர்லேருந்து கால் பண்ணுறாளோன்னு நினச்சிட்டேன், என்ன பண்ணுறது, அவள் போனதுலேருந்து என்ன ஆனா எப்படி இருக்கா எதுவுமே தெரியல, அவள் என்னை லவ் பண்ணுவான்னு கூட நான் நினச்சி கூட பார்க்கலடா, ஆனால் இப்படியெல்லாம் பண்ணிட்டாளே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ பயப்படாத, அது ஏதோ டென்ஷனில் இருக்கும், நார்மலாகிடும், ரெண்டு வாரத்துக்குள்ளே அப்படி என்ன அவங்க தப்பான முடிவு எடுத்துட மாட்டாங்கன்னு பாண்டியன் சொல்கிறாங்க. இப்போ வந்து சோழனை பார்த்து வானதி கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்கெல்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு பதில் சொல்லணுன்றாங்க. அதுக்கு என்ன தாராளமாக சொல்லிட்டா போச்சு. இப்போ ஒரு பக்கம் உங்கள் குடும்பம், ஒரு பக்கம் நிலா, இதில் நீங்கள் யார் முக்கியம்னு நினைப்பீங்க? நான் கண்டிப்பாக நிலா தான் முக்கியம்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் நிலா தனி கொடுத்தனும் போகணுன்றாங்க, இல்லை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்றாங்க உங்களை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக போயிடுவேன். அப்போ உங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் ஏ இவங்கெல்லாம் இல்லாமல் நான் தாராளமாக இருப்பேன், என்னால் நிலா இல்லாமல் இருக்கவே முடியாது. வானதி இப்போ ரொம்பவே கோமா பாண்டியை பார்த்து, பாரு உங்கள் அண்ணன் எப்படி இருக்காருன்னு பாரு, அவரை பார்த்தாச்சு நீ தெரிஞ்சுக்கோடா அப்படின்னு கோமா சண்டை போடுறாங்க. இங்கே பாரு, நான் இன்னும் சோழன் கிடையாது, நான் பாண்டியன், நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு என் குடும்பம் முக்கியம், நீயும் முக்கியமா, அவனை மாதிரி எல்லாம் என்னால் செல்பிஸாக இருக்கவே முடியாதுன்ட்டு அப்பயும் பாண்டியன் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சோழனை தனியாக கூட்டிகிட்டு போய், ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நான் என்னடா பண்ணேன், நிலானிய கஷ்டப்படுத்துறாத, அப்போவே சொன்னேன், உனக்கு கல்யாணம் ஆனதை அந்த காயத்ரி கிட்ட சொல்லு, அவள் சிரித்து பேசுகிற விதமே சரியில்லைன்னு, அப்பெல்லாம் ஃப்ரீயாக விட்டுட்ட, இப்போ நிலாதான் முக்கியம்னு சொல்கிறியே, அந்த மாதிரி நிலா மட்டும்தான் எனக்குன்ட்டு அந்த காயத்ரி கிட்ட நீ பேசாமல் இருந்திருக்கணும். டேய் நான் என்னமோ ஆசைப்பட்டு பேசுகிற மாதிரி சொல்கிற, நான் வந்து நிலா என் மேலே பொசசிவ்னஸ் ஆகிட்டு கொஞ்சமாச்சு லவ் காமிப்பாளான்றதுக்காக தான் பேசினேன், ஆனால் அது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு எதிர்பார்க்கல. சரி விடுன, பார்க்கலாம், எதனாலும் பார்த்துக்கலாம், சரி நீ வீட்டுக்கு போ, நான் வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அப்போ வந்து காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வராங்க. வந்து சோழன் சோழன் கூப்பிடுறாங்க. ஆனால் சோழன் நான் பார்க்குறேன் இரு யாருன்ட்டு சேரன் தான் வெளியே வராங்க. யார் நீங்கள், எதுக்கு சோழனை கூப்பிடுறீங்க? நாங்கள் காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் தான், காயத்ரியை இவர் லவ் பண்ணுற மாதிரி பேசி ஏமாத்திட்டாங்க, நேற்று இருந்து காயத்ரி ரூமுக்கு போயிட்டு கதவே திறக்கலை, அவள் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா, எனக்கு அவளை நினச்சாவே பயமாக இருக்குது, இவர் கல்யாணம் ஆயிருக்குன்னு ஒரு வார்த்தை இவர் சொல்லியிருக்கலாம் இல்லை அப்படின்றாங்க. இங்கே பாரு, அவர் ரூமில் இருக்காளன்னா போயிட்டு கதவை திறக்கிறது எப்படி, கதவை திறக்கிறவன் எப்படின்ட்டு கூட்டிகிட்டு அவன்கிட்ட போகாமல் இங்கே வந்து யாரா இவன் காயத்ரி கதவை மூட்டான்னு சொல்லுக்கிறதுன்ட்டு எதுவுமே தெரியாத அவங்க அப்பா ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. காயத்ரியோட ஃப்ரெண்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இப்போ வர போகிறீங்களா இல்லையா சோழன் கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சோழனும் வராங்க, பாண்டியும் வராங்க. என்ன சோழன் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, காயத்ரிக்கு மட்டும் எதனா ஒன்று ஆச்சு அதுக்கப்புறம் நாங்கள் சும்மாவே இருக்க மாட்டேங்கன்ட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. பார்க்க சின்ன பசங்கன்னு நினச்சிட்டிங்களா, நாங்களும் ஆளை கூப்பிட்டுட்டா இறக்கட்டா அப்படின்ற மாதிரி பயங்கர ரகுடாக பேசுகிறாங்க. உடனே பாண்டி, டேய் அவர் பேசினார், கல்யாணம் ஆகலைன்னு தான் சொன்னார். மற்றபடி அவகிட்ட போயிட்டு லவ் ப்ரப்போசல்லாம் பண்ணி சந்தோஷமாக இருந்தாங்களா? இல்லை இல்லை, அதுவா ஒன்று நினச்சிட்டு அதுவா இப்போ ஃபீல் பண்ணி கதவை மூடிட்டு இருந்தால் அதுக்கு எங்கன்னா என்னடா பண்ணுவாங்க, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போடா அப்படின்னு கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லியிருந்தா அவ ஏன் இவங்க பின்னாடி வர போகிறாங்கன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கேட்குறாங்க. இங்கே பாரு, அவளுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, வீட்டில் போய் ஃபஸ்ட்டு என்ன ஏதுன்னு அவளை சமாதானப்படுத்துறதை பாரு, இங்கே வந்து எங்கள் அண்ணன்கிட்ட சவுண்டு கொடுக்குற வேலை வச்சுக்காதன்னு பாண்டியா அவங்களெல்லாம் அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்ததுடனே சேரன் வந்து சோழனை கோவப்பட்டு திட்டுறாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் உனக்கு பொறுப்பு இருக்காடா, கல்யாணம் பண்ணிட்டு இப்படி இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேச போய் தானே இதெல்லாம் நடக்குது, கொஞ்சமானா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற நினப்பு இருக்கான்றாங்க. நான் ஏதோ ஆசைப்பட்டு அந்த பொண்ணை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. ஆமாம், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் அந்த பொண்ணுக்கிட்ட ஏன் சொல்லலைன்னு கேட்டது நல்ல கேள்வி. இவங்களை என்ன நான் நிஜமாவே கல்யாணம் பண்ணிட்டேன்னா சும்மா ட்ராமா கல்யாணம் தானே பண்ணிக்கிட்டேங்க. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாளில் இந்த வீட்டை விட்டு போக போகிறாங்க. அதனால தான் நான் எனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லலை. இவங்கள சொல்ல சொல்லுங்க, எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எங்கேயாச்சும் எங்கேயுமே சொல்கிறதில்ல, நானும் அந்த மாதிரி தான் சொல்லலை. அவங்க கொஞ்ச நாளில் இந்த வீட்டை விட்டு போக போகிறாங்க, ஏதோ உங்கள் எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுக்காக தான் இங்கே இருக்காங்க. எனக்காகலாம் அவங்க ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் ஏன் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லணுன்றாங்க. அதுக்கப்புறமா நிலா வந்து கரெக்டு தானே அவங்க சொல்கிறது, நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு இப்போ இவ்வளோ நேரம் இங்கே சொன்னீங்கல்ல ட்ராமா கல்யாணம் கூடிய சீக்கிரத்தில் டிவோர்ஸ் கிடைக்கும் போது அது எல்லாமே சொல்லிடுங்க, கிடைச்சதொன்னே நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்கன்னு நிலா சொல்கிறாங்க. ஐயோ கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டுங்களோ, ஐயோ நிலா அந்த பொண்ணவே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறாளே, இவ பொசசிவ்னஸ் ஆவா டென்ஷன் ஆவா, அதுக்கப்புறம் அவகிட்ட பேசாதீங்க நான் அவங்க கூட சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லுவான்னு நினச்சினேன், ஆனால் இப்படி அவளையும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாங்களே, ஐயோ சோலா நீ போட்ட பிளான் எல்லாம் வீணாக போச்சேடா, தேவையில்லாமல் அந்த காயத்ரி கிட்ட போய் பிரச்சனையில் மாட்டினதாண்டா மிச்சம் அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ நிலா வந்து ரொம்பவே க்யூட்டாக சோழனை பார்த்து சிரிக்கிறாங்க. சோழன் வந்து ஒரு மாதிரி டென்ஷனில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க. அடுத்து வரப்போகிற எபிசோட்ஸில் என்னமான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.